அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்மளை மூளையை ஷார்ப்பாக வச்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன எக்ஸசைஸ் பார்ப்போம். இந்த எக்ஸசைஸ்க்கு முன்னாடி ஒரு சின்ன சிந்தனை துளி. நம்ம வந்து ஒரு மரத்தை வளர்க்க நினைக்கிறோன்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா தினமும் வந்து அதை நட்டு தண்ணி ஊற்றிட்டு வரணும். அப்போ தான் அந்த மரம் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி வளரும். அதே மாதிரி உங்களுக்குள்ளார ஒரு திறமை இல்லை, அந்த திறமையை நம்ம வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா அதுக்கு ரிலேட்டடாக என்னென்னலாம் பண்ணணுமோ அதை வந்து தினமும் செய்யணும். அந்த மாதிரி தினமும் வந்து அதுக்குண்டான வேலைகளை செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த திறமை தானாக வளரும். அதுதான் வந்து இந்த சிந்தனை துளியில் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். இப்போ நம்ம எக்ஸசைஸ்க்கு போவோம். இந்த படத்தில் 6 முட்டைகள் இருக்குது. அந்த 6 முட்டையில் 2 முட்டையை வந்து உடைச்சிட்டாங்க, 2 முட்டையை வந்து வறுத்துட்டாங்க, 2 முட்டையை சாப்பிட்டுட்டாங்க. அப்படின்னா மீதி எத்தனை முட்டை இருக்குன்றத இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Thank you.